அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமா எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு தான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாங்கிறது நல்ல இடத்துல தான் இருக்குது. நல்ல தயாரிப்பாளர்லாம் இன்னமும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அதில் இப்போ ரெட்ரோ படத்தை தயாரித்த நடிகர் சூர்யா ஜோதிகா இருக்காங்களே, இவங்களை பற்றி தான் பேச போகிறோம். படத்தை வந்து மிக அருமையாக தான் எடுத்திருக்காங்க. கதைக்களங்கிறது பாராட்டும்படி தான் இருக்குது. இதில் சூர்யா வந்து மிக சிரமம் எடுத்து சிறப்பாக நடிச்சிருக்காரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை, எல்லாம் ஓகே தான். ஆனால் இது மாதிரி ஒரு அடிமைத்தனத்தில் ஒரு வர்க்கம் இருக்குது, அதை போய் மீட்டுட்டு வர்றதுங்கிறதுலாம் வந்து காலங்காலமாக நிறையா படத்தில் இது வந்து சொல்லிட்டாங்க. ஆரம்பத்திலே எம்ஜிஆர் படத்துலேயே அடிமை பெண் படத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா, அப்புறம் பரதேச படம், இந்த மாதிரி நிறைய இதேமாரி கதைக்களங்கள் அடிமையாக இருக்கிறத அவங்க போய் மீட்டு வர்றதுங்கிறதுலாம் நிறையா படத்தில் காட்டிட்டாங்க. அதையும் மீறி ஏழாம் அறிவுன்னு ஒரு படம் சூர்யா நடித்தார். அந்த படம் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது, ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருந்தது, படமும் சிறப்பாக அமைஞ்சது. அதுமாதிரி வித்தியாசமாக பண்ணுனா ஓகே தான். ஆனால் இப்போ வந்து வித்தியாசங்கிற பேரில் வந்து ரெட்ரோ படத்தை வந்து என்ன சொல்கிறது, பார்க்கறதுக்கே ஒன்றும் முடியல. ஏன்னா இது வந்து நான் எப்பயோ வந்து ஏன்னா பார்க்காம சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் வந்து ரொம்ப லேட்டாக தான் பார்த்தேன். பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. மிக நல்லா செலவு பண்ணியிருக்காங்க, அருமையாக எடுத்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி உள்ள காலகட்டத்துக்கு அது ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. அதனால் வந்து மிக சிறந்த கதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இன்றைக்கி வந்து சென்னையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலாம், பல ஆயிரம் இயக்குநர்கள், புதிய இயக்குநர்கள் வந்து நல்ல நல்ல கதையாக வச்சுக்கிட்டு இயக்குனர் வந்து தயாரிப்பாளர்கள் கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு எவ்வளோ பேர் இன்றைக்கி வந்து அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த இளம் இயக்குநர்களை புது கதாசிரியர்கள்லாம் கூப்பிட்டு கதையை கேட்டு அதுலேருந்து ஒரு கதையை தேர்ந்தெடுத்து சூர்யா நடித்தா நல்லாயிருக்கும், இல்லை அவர் கம்பெனியில் தயாரித்தா நல்லாயிருக்கும், இப்படிலாம் போயிட்டுருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் ரொம்ப மோசம் பண்ணுறாங்க. என்னமோ கவிஞர்களே இல்லைங்கிற மாதிரியும், பாட்டெல்லாம் எழுதுறதுக்கு ஆளே இல்லைங்கிற மாதிரியும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? பழைய பாட்டை எடுத்து போட்டுருக்காங்க. இப்போ பழைய பாட்டை எடுத்து போகிறது எந்த தப்பும் கிடையாது, நல்ல விஷயம்தான். ஆனால் பழைய பாட்டு இப்போ இளையராஜா பாட்டை வந்து ஒவ்வொரு படத்துலையும் எடுத்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து கதைக்களத்துக்கு, இது கதைக்கள கண்ணோட்டத்துக்கு நல்லா இருக்குது, அதை வந்து நாங்கள் ஒன்றி கொண்டு போகிறோம், படத்தை வந்து இன்ட்ரெஸ்ட்டாக காட்டுறதுக்காக அந்த அவர் பாட்டை கொண்டு வந்து நாங்கள் இந்த சண்டை காட்சியில் வைக்கிறோம், மற்ற காட்சியில் வைக்கிறோங்கிறாங்க. எல்லாம் ஓகே தான். ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது இப்போ என்ன தெரியுது, அப்போ இன்றைக்கி இருக்கிற இசையமைப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்க?
இன்றைக்கி இருக்கிற இசையமைப்பாளர்கள் என்ன பண்ணுறாங்க? ஒரு நல்ல டியூன் கொடுக்க முடியாது அவங்களாட்டி? கண்டிப்பாக கொடுக்க முடியும். அவங்களாம் இதை விட சிறந்த டியூனை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. நல்ல பாடல்களை கொடுக்கறதுக்கு கவிஞர்களும் தயாராக இருக்காங்க. ஆனால் இவங்க அதை நாடி போகிறதே கிடையாது. இவங்க என்னமோ ஒரு கதைக்களத்தை எடுத்துக்கிறாங்க, போகிறாங்க, வராங்க, என்னமோ என்னத்தை பண்ணுறாங்க, பழைய பாட்டை போட்டுக்கிட்டு. சிறந்த பாட்டை கொடுக்கறதுக்கு வந்து இன்றைக்கி ஏகப்பட்ட புது கவிஞர்களும் சரி, கரண்ட்டில் இருக்கிற கவிஞர்களும் சரி தயாராக இருக்காங்க. அருமையாக அன்னைக்கு போட்ட இளையராஜா பாட்டு மாரியே இன்றைக்கும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காங்க இசையமைப்பாளர்களும். ஆனால் இதை வந்து வாங்கிறதுக்கு அந்த மெயினான நடிகர்கள் இருக்காங்களா, கதையின் ஹீரோ, இவங்க தயாராக இல்லை. முக்கியமாக தயாரிப்பாளர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. காசை போடுறீங்க, முதலீட்டே பாருங்க. இந்த இந்த இப்போ நம்ம இந்த இதெல்லாம் செய்கிறோமே, இது வந்து மக்களுக்கு பிடிக்குமா, மக்கள் ஏற்றுப்பாங்களா? எது ஓகே, ஒரு சில படத்தில் வந்து இளையராஜா பாட்டை யூஸ் பண்ணுறீங்க போகிறீங்க, அதுக்காக தொடர்ந்து இதையாவா பண்ணிகிட்டு இருப்பீங்க? என்னங்க கொஞ்சமாவது யோசிங்க. இன்றைக்கி வந்து சிறந்த பாட்டை கொடுக்கறதுக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க. இன்றைக்கி சிறந்த பாடல்கள் எழுதுவதற்கு நல்ல கவிஞர்கள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, தவம் கிடக்குறாங்க. நாங்கள் நல்ல வரிகளை கொடுக்குறோன்ட்டு. அது கிடையாது. நீங்கள் கேட்குறீங்க குண்டக்க மண்டக்க வரிகளை அப்படியே தூக்கி போட்டு அடித்த மாரி கேட்குறீங்க. அதுக்கு தகுந்த மாதிரி கவிஞர்களும் பாட்டை எழுதி கொடுத்துட்டு போகிறாங்க. அதுக்காக கவிஞர்கள் மேலே வந்து குற்றம் சொல்கிறது வந்து என்னால், நானும் ஒரு சினிமாவில் சம்மந்தப்பட்டவங்கிற ஒரு நிலையால் சொல்கிறேன், இது ஏற்றுக்க முடியாது. இன்றைக்கி வந்து சிறந்த இசை அமைப்பாளர்கள் சிறந்த இருக்கிறார்கள், சிறந்த பாடல் ஆசிரியர்களும் இருக்காங்க. அவங்க வந்து நல்ல பாடல்களை கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்காங்க, நல்ல இசையை கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்காங்க. இதை வந்து தயாரிப்பாளர்கள் வந்து கேட்டு வாங்கணும், மெயினாக நடிக்கிற ஹீரோவும் கேட்டு வாங்கணும். இதெல்லாம் விட்டுடுறீங்க. புதுசாக ஒன்று பண்ணுறோன்னு சொல்லி நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து அப்புறம் வந்து இவ்வளோ செலவு பண்ணி எடுக்கிறோம், இவ்வளோ உடல் உழைப்பு கொடுக்குறோம், இவ்வளோ டெக்னீஷியன் கலக்கிறோம், இவ்வளோ பேருக்கு சம்பளம் கொடுக்குறோம், இவ்வளோ தூரம் எடுக்கிறோம், ஆனால் அசால்ட்டாக வந்து படம் நல்லா இல்லைன்னு போயிட்டு விமர்சனம் பண்ணிட்டு போயிடறாங்கன்ட்டு. என்னங்க, இப்போ வந்து ஒரு 100 ரூபா 150 ரூபா கொடுத்து ஒரு டிக்கெட் எடுத்து பார்க்குறான்னா அவனும் அந்த கூலி வேலை செஞ்சுட்டு வந்து தான் இந்த படத்தை பார்க்குறான். இன்றைக்கி பெரிய விஷயம் 150 ரூபா 200 ரூபா கொடுத்து ஒரு படத்துக்கு வரான்னா. ஆனால் இங்கே கிராம பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா, சி சென்டர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஏன்டா புது படம் போட்டிருக்கான் என்ன போய் பார்க்கலையா அப்படின்னு கேட்டால், ஆமாம் அங்கே போயிட்டு 100 ரூபா கொடுக்குறத போயிட்டு ஒரு கட்டிங் 80 ரூபா கொடுத்து கட்டிங் சாப்பிட்டு போனால் ஒரு 2 மணி நேரம் நிம்மதியாக தூங்கலாம். இல்லை அதிகமாக காசு இருக்கிறவங்க ஆமாம் அங்கே போயிட்டு 200 ரூபா கொடுத்து அந்த படத்தை எதுக்கு பார்த்துட்டு ஒரு கோட்டை அடித்தா நிம்மதியாக போகலாம், இப்படி தான் போயிட்டுருக்கான். ஆனால் அந்த கோட்டர்னால உடலுக்கு என்ன தீங்கு, குடும்பத்துக்கு என்ன தீங்கு, நாட்டுக்கு என்ன தீங்குங்கிறத வந்து நினைக்க மாட்டாங்க. ஏன்னா இது கவர்மெண்ட்டு நடத்துது, அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இப்போ என்னன்னு கேட்டால், ஒரு கிராமத்தில் இருக்கிறவன் போயிட்டு ஒரு படத்தை புதுசாக ரிலீஸ் ஆகிற ஒரு படத்தை பார்க்கணுன்னா அந்த படத்தை வந்து அவனுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கணும், ஏதாவது ஒரு வகையில் பிடிச்சிருக்கணும். ஓகேங்களா? அதுமாரி இருந்தால் தான் பார்க்க முடியும். பழைய படம்லாம் பார்த்தீங்கன்னா பாட்டு இருந்தது, கதைக்கு தகுந்த மாதிரி சண்டை காட்சிகள் இருந்தது. கதையோட ஒன்றி போட ஒரு கதைக்களம் இருந்தது, உயிரோட்டம் இருந்தது. இப்போ அதெல்லாம் கிடையாது. இங்கே காட்டுறாங்க, இப்போ இங்கே காட்டுறாங்க, ஆப்பிரிக்காவில் ஒரு சீனை காட்டுறாங்க, அமெரிக்காவில் ஒரு சீனை காட்டுறாங்க, திடீர்னு பார்த்தா அப்புறம் நம்ம கிராமத்து கொல்லையில் ஒரு சீனை காட்டுறாங்க. காட்டிட்டு இதெல்லாம் தலையெழுத்தாது. ஏங்க காசு வச்சுருக்கீங்க, கஷ்டப்பட்டு லோனு வாங்குறீங்க, பேங்கில் லோனு வாங்கி தான் படம் எடுக்கிறீங்க. அந்தந்த கம்பெனி வந்து சொந்த காசை வச்சுட்டு யாரும் எடுக்கிறதில்ல. ஒரு கம்பெனி வச்சுருக்கா லோனு பேங்கில் லோனு வாங்கி தான் படம் பண்ணுறீங்க, கடன் வாங்கி தான் ஃபைனான்ஸ்கிட்ட கடன் வாங்கி தான் படம் பண்ணுறீங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இதை வந்து ஒரு அற்புதமாக பண்ண வேண்டிய இல்லையா? எவ்வளோ பேர் சோறு தண்ணி இல்லாமல் ஏதாவது ஒரு படைப்பை நம்ம கொடுக்கணும்னு தவம் கடந்து இன்றைக்கி இருந்துகிட்ருக்காங்க. நீங்கள் வந்து நம்ம புது இயக்குநர்கள் நம்பிக்கை இல்லையா, புது கதாசிரியர் நம்பிக்கை இல்லையா, ஒன்று பண்ணுங்க. இப்போ வச்சிருக்கிற நிறைய பேர் கதை வச்சுட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க. அந்த புது இயக்குநர்கிட்ட கதையை வாங்க, அவங்கக்கிட்ட ஒரு சில லட்சங்கள் கொடுங்க. ஒரு சில லட்சங்கள் கொடுத்து அந்த கதையை வாங்கிட்டு அவர் பேரை வந்து கதைன்னு மட்டும் அவர் பேரை கண்டிப்பாக போட்டுருங்க. அது சிறப்பாக இருக்கும். கதைன்னு போட்டால் அந்த புதிய இயக்குனர் வந்து கூட வச்சுக்கிட்டு இன்றைக்கி கரெக்டாக உங்களுக்கு விருப்பமான டைரக்டர் இருக்காங்களா, அவங்கள வச்சுக்கிட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரியோ இல்லை இணை இயக்குனர் மாதிரியோ வச்சுட்டு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அந்த அவரோட கதையை ஏற்றுக்கிட்டு அவருக்கு ஒரு சம்பளம் கொடுத்த மாதிரி இருக்கும். அந்த அவரோட குடும்பம், அந்த புது இயக்குனரோட குடும்பம் பொழைச்ச மாதிரி இருக்கும். அந்த நல்லபடியாக உங்களால் ஒரு வாய்ப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு 10 பேர் 10 இயக்குநர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா அந்த 10 இயக்குநர்களும் நாளைக்கு பெரிய டைரக்டர்களாக வளருவாங்க. நாளைக்கு அதை வச்சுட்டு எனக்கு வந்து சூர்யா வாய்ப்பு கொடுத்தாரு, அவர் சிவகார்த்திகேயன் வாய்ப்பு கொடுத்தாருமா. இப்போ சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா சில படங்கள் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்காரு. அவரை வந்து அவருடைய கம்பெனியில் வந்து ஒரு சில படங்கள் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்காரு. ஆனால் இன்னும் வந்து பெருசாகணும். இளம் இயக்குநர்களுக்கும் சின்ன சின்ன படங்கள் தரீங்கன்னா அந்த சின்ன படங்களை வந்து ஊக்குவிச்சு நீங்கள் வந்து ஊக்குவிக்கணும். அந்த சின்ன படங்கள் வந்து நீங்கள் தயாரித்தா போதாது. அதாவது சூர்யா மாரி, சிவகார்த்திகேயன் மாரி, இவங்க மாரி இருக்கிறவங்க இன்றைக்கி களத்தில் இருக்கிறவங்க, தனுஷ்லாம் இருக்காங்களா, இவங்கெல்லாம் மாரி நீங்கள் வந்து படம் மட்டும் நடித்தா போதாது. நீங்கள் ஒரு சிறு படம் எடுக்கிறீங்க உங்கள் கம்பெனியில் வச்சிங்கன்னா அதில் வந்து கௌரவ தோற்றத்தை நடிச்சுன்னு வச்சுக்க, அந்த படம் பிஸ்னஸ் ஆகிறதுக்கும் நிறைய வழி இருக்குது. அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிறந்த தயாரிப்பாளர்கள் தயவு செய்து உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறது என்னென்னா, நல்ல கதையை தேர்ந்தெடுங்க. நடிகருக்கு நீங்கள் சொன்னால் கேட்க போகிறதில்ல, சம்பளம் தள்ளி கொடுக்குறீங்க கொடுங்க, அதை நான் சொல்லலை. எவ்வளவோ பேர், பல லட்சக்கணக்கான பேர், பல ஆயிரக்கணக்கான பேர் சினிமாவுக்காக இன்றைக்கி வந்து அங்கே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க சென்னையில். இதில் பல நூறு பேர் நல்ல கதையோடு அலைஞ்சிட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட இருந்து நல்ல கதையை வாங்கிங்க. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களுக்கு அந்த இயக்குநர்கள புதுசாக எப்படி நாங்கள் தயாரிக்கிறது, இவர் எப்படி கரெக்டாக எடுப்பாரா அப்படின்னு உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா அவங்கள அந்த கதையை வாங்கிக்கிங்க, அவங்களுக்கு சில லட்சங்களை கொடுங்க, கதை பிடிச்சிருந்தா. இப்போ அதே மாதிரி சமயத்தில் ஒன்று உங்களுக்கு பிடிச்ச மிகப்பெரிய இயக்குநர்களை போட்டுடுங்க, அவங்க கூட ட்ராவல் பண்ண சொல்லுங்கள். அவர் வந்து அடுத்தடுத்த படத்துக்கு வந்து பெருசாக அச்சீவ் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது இல்லையா? அதனால் தயவு செய்து சூர்யா மாரி இருக்கிற நடிகர்களும் சரி, அவரோட களத்தில் இருக்கிற மற்ற நடிகர்களுக்கும் சரி, மற்ற சினிமா தயாரிப்பாளர்களும் சரி, தமிழ் சினிமா தயாரிப்பாளர்கள் நான் கேட்டுக்கிறது என்னென்னா ஒரே ஒரு விஷயந்தான். கதைக்கு இங்கே பஞ்சம் இல்லை, பாட்டுக்கு இங்கே பஞ்சம் இல்லை, நல்ல இசையமைப்பாளருக்கு இங்கே பஞ்சம் இல்லை, எல்லாமே இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து ஒரே குட்டையில் ஊறின மட்டைகள் மாரி நிறைய விஷயங்கள் தப்பு தப்பாக பண்ணிகிட்ருக்கீங்க. நீங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து ஏ சென்டரில் வேணால் ரசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பி சென்டர் சி சென்டரு இதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அதனால் முக்கியமாக நம்ம என்ன எப்படி கொண்டு போகணுன்னா, இன்றைக்கி வந்து கிராமத்தில் கோட்டர் அடித்தா போதும், கட்டிங் அடித்தா போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு இளைஞனை, ஒரு ஆளை நீங்கள் வந்து படம் நல்லா வந்திருக்கு, சரி அந்த படத்தை போய் நம்ம இன்றைக்கே பார்த்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அந்த கட்டிங் குவார்டர் குடிக்கிறவனை வந்து நிறுத்திட்டு இந்த படத்தை பார்க்குற அளவுக்கு உங்கள் கதைக்களங்கள் இருக்கணும், பாடல்கள் இருக்கணும். ஏன் முடியாதா என்ன? நல்லா முடியுங்க, நல்லா முடியும். முடியாதது எதுவுமே கிடையாது. ஓகேங்களா? தயவு என்ன இன்றைக்கி வந்து எந்த கண்ணோட்டத்தில் இருக்குங்க, ஃபஸ்ட்டு வெளில வாங்க. அவங்க பண்ணுறாங்க, இவங்க பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, இதை பண்ணுறாங்க, எதையோ போட்டுட்ருக்காங்க. படத்தில் வந்து பழைய பாட்டை வந்து தேவைக்கு எப்பப்போயோ அப்போ யூஸ் பண்ணுங்க. ஆனால் புது இசையை வந்து இசையமைப்பாளர்கிட்ட வாங்குங்க, புதிய பாட்டை வந்து கவிஞர்கள்ட்ட இருந்து வாங்குங்க. ஆனால் கவிஞர்கள் வந்து எல்லாத்தையும் கொடுக்க ரெடியாக தான் இருக்காங்க. அவங்க கொடுக்கறதுக்கு ரெடியாக இல்லைன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் வந்த வரிகளை விட அற்புதமான வரிகளை வந்து கொடுக்கறதுக்கு கவிஞர்கள் ரெடியாக இருக்காங்க. இன்றைக்கும் பல ஆயிரம் கவிஞர்கள் இருக்காங்க. நல்ல திரைக்கதை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட புதிய கதையாசிரியர்கள் உலா வந்துட்டு இருக்காங்க சென்னையில். தயவு செய்து அதை நீங்கள் பார்க்குற ஏன் சென்று கண்ணோட்டத்திலே பார்க்காதீங்க. பார்க்கறதுக்கு ஒரு பைத்தியக்கார மாதிரி இருக்காது, சாப்பாடு இருக்காது, அவன் அலைஞ்சிட்டு இருப்பான். இவனை பார்க்கும்போதே அந்த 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 தோரணைகளை பார்த்துட்டு, ஆமாம் இவன் என்னடா கதை சொல்லிட்டு போகிறான், இவன்கிட்ட என்னடா கதை இருக்க போகுது அப்படின்னு தயவு செய்து முடிவு பண்ணாங்க. அவங்ககிட்டயும் நல்ல கதை இருக்குது. ஆனால் அது அவர் அந்த மாதிரி கதையும் வந்து இப்போ விஜய் ஆண்டனி இருக்காங்களே, நடிகர் விஜய் ஆண்டனி இசையமைப்பாளர், அவர் இசையமைப்பாளர் இருந்தார், இப்போ படம் பண்ணிட்டுருக்காரு. அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு சில கதையை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணிகிட்ருக்காரு. நடிகர் சிவகார்த்திகேயன் அதுமாரி பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் சூர்யாங்கிறது மிகப்பெரிய நல்ல நடிகர். ஆனால் இவர் வந்து ஏகப்பட்ட பேருக்கு, பல ஆயிரம் பேருக்கு கல்வி உதவி பண்ணிகிட்ருக்காரு, மற்ற உதவிகள்லாம் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் சினிமாவில் வந்து கதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஏன் யூஸ் பண்ணுறீங்க? இப்போ வந்து ரெட்ரோ கதை வந்து நல்ல கதை தான், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் சொல்லலாம். ஆனால் காட்சிப்படுத்தப்பட்ட விதங்கள் வந்து நல்லா இருந்தாலும் நிறைய இடத்துல போர் அடிக்கிற மாரி சீனு, ஏற்றுக்கொள்ள முடியாத மாரி சீனு, என்னமோ என்ன சொல்கிறது, அது என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அப்படியேப்பட்ட தியாகங்களை பண்ணி அதை வந்து ரசிக்கிற மாதிரியே இல்லை. நீங்கள் கஷ்டப்பட்டு தான் நடிக்கிறீங்க, ஒரு காட்சிக்கு நடிக்கிறீங்க, அந்த படத்தை நடிக்கிறீங்க, ஆனால் ஏற்றுக்கிற மாரி இல்லைங்க சூர்யா. தயவு செய்து சொல்கிறேன், சூர்யா மாரி இருக்கிற இன்றைக்கி பெரிய இடத்துல இருக்கிற நடிகர்கள் தனுஷ், சிவகார்த்திகேயன், மற்றவங்கெல்லாம் இருக்காங்களே, இவங்கெல்லாம் வந்து கதையை கேளுங்க, இசையமைப்பாளர்கிட்ட வந்து நல்ல இசையை வாங்குங்க, கவிஞர்கள் வந்து பாட்டு கொடுக்க ரெடியாக இருக்காங்க. இன்றைக்கி பல ஆயிரம் கதாசிரியர்கள் வந்து சோறு தண்ணி இல்லாமல் ஏதாவது சாதிக்கணும்னு சென்னையில் அலைஞ்சிட்ருக்காங்க. இவங்ககிட்டலாம் கூப்பிட்டு கதையை கேளுங்க, நல்லா இருந்தால் வாய்ப்பு கொடுங்க, நல்லா இல்லாட்டி வேணால் விட்டு தள்ளிட்டு போங்க, அதில் எந்த தப்பு இல்லை. தயவு செய்து சொல்கிறேன், ஒரு நல்ல கதை களத்துக்கு கொண்டு போங்க. தமிழ் சினிமா வந்து எப்படி இருந்தது, இன்றைக்கி வந்து பிரம்மாண்டங்கிற பேரில், வித்தியாசங்கிற பேரில் மக்களை வந்து என்ன சொல்கிறது, மக்களை முட்டாளாக தான் நினைக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். தயவு செய்து மக்கள் வந்து இன்றைக்கி புத்திசாலியாக தான் இருக்காங்க, நல்லதை வந்து ரசிக்க தயாராக இருக்காங்க. தயவு செய்து நல்ல கதையை தேர்ந்தெடுங்க, நல்ல இசையமைப்பாளருக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்ல கவிஞர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்கெல்லாம் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் உங்கள் பேரை சொல்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். எனக்கு வந்து தனுஷ் வாய்ப்பு கொடுத்தாரு, அஜித் வாய்ப்பு கொடுத்தாரு, நடிகர் சூர்யா வாய்ப்பு கொடுத்தாரு, இந்த மாதிரி நடிகர் வாய்ப்பு கொடுத்தோன்னா உங்களை வந்து அவங்க வந்து மனப்பூர்வமாக வாழ்த்துவாங்க, அவங்க குடும்பம் வாழ்த்தும், அவங்க சந்ததிகள் வாழ்த்துவாங்க. இது மூலிமா உங்களுடைய சந்ததிகளும் ஆணிவேர்களும் நல்லாயிருக்கும். தயவு செய்து இனிமே இதுமாரி போகாதீங்கிறத என்னுடைய தனிப்பட்ட தாழ்மையான கருத்து. ஓகேங்களா? இதில் வந்து நான் சொன்னதில் வந்து உங்களுக்கு நான் ஒரு பெரிய ஆள் கிடையாது, அதனால் நீங்கள் மன வருத்தம் படப்படுறது கிடையாது. அதையும் மீறி நான் சொன்னதில் ஏதாவது உங்களுக்கு மன வருத்தம் இருந்தால் அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னு வச்சுக்க, நானும் ஒரு சக ரசிகனாக இருந்து தான் இதை சொல்கிறேன். இனிமேல் நல்ல படமாக கொடுங்க சூர்யா, தயவு செய்து நல்ல படமாக கொடுங்க, பொறுமையாக இருந்து நல்ல இதை பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது, அச்சீவ் பண்ணுறது எல்லாமே இருக்குது. உங்கள் கம்பெனிலேருந்து நல்ல நல்ல படத்தை எதிர்பார்க்குற சின்ன சின்ன படங்கள் நிறையா நிறையா தயாரிங்க. அதில் நீங்களும் கெஸ்ட் ரோலாக வாங்க. இப்போ ஜெய்பீம்லாம் பண்ணீங்க, பா என்ன படம். ஆனால் இவ்வளோ படங்கள் வந்தாலும் இப்போ 5 வருஷம் ஆனா அந்த ஜெய் பீமில் நடித்த சூர்யா கேரக்டரு இன்னும் நின்றுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? அது மாதிரி பண்ணுங்க. மென்மேலும் நல்ல படங்களை எடுத்து தமிழ் சினிமா மிகப்பெரிய உயரத்தை தொடணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். என்னுடைய பதிவு உங்களுக்கு எந்த வகையில் வந்து பிடிச்சிருக்குங்கிறது எனக்கு தெரியல. அதை வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஓகேங்களா? ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, வணக்கம். அனைவருக்கும் மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது கவிஞர் குடந்தை எஸ் சிவராஜ். வணக்கம்.